50 வருடங்களை கடந்த சோத்துப்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளியில் பொன்விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தேவிகுளம் சப் கலெக்டர் ஜெயகிருஷ்ணன் நிகழ்ச்சிகளை துவக்கி வைத்தார். மூணாரின் தோட்டப்பகுதிகளில் பண்டைய கால உயர்நிலைப் பள்ளிகளில் ஒன்றுதான் சோத்துப்பாறை அரசு உயர்நிலைப் பள்ளி. தற்போது 50 வருடங்களை இந்த பள்ளிக்கூடம் கடந்துள்ளது. 1974இல் தான் மூணாரிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரமுள்ள பகுதியில் இந்த பள்ளிக்கூடம் தொடங்கப்பட்டது. மூணார் மறையூர் சாலையில் 9ஆம் மைலிலிருந்து குண்டுமலைக்கு செல்லும் வழியில் தான் பள்ளிக்கூடம் அமைந்துள்ளது. தோட்டப்பகுதியில் இருந்துள்ள குழந்தைகள் அந்த காலத்தில் மூணாருக்கு வந்துதான் உயர்நிலைப் பள்ளி படித்து வந்தனர். அதிக தூரம் பயணம் செய்ய வேண்டிய நிலையில் தவிர்ப்பதற்காக அரசு சோத்துப்பாறையில் 50 வருடங்களுக்கு முன்பு ஹைஸ்கூலை தொடங்கியது. தற்போது 61 மாணவ மாணவிகள் இங்கு படித்து வருகின்றனர். அனைவரும் தோட்ட தொழிலாளிகளின் குழந்தைகள்தான். ஆசிரியர்களும் ஊழியர்களும் உட்பட 15 பேர் இங்கு வேலை செய்து வருகின்றனர். பொன்விழா கொண்டாட்டங்களை சப் கலெக்டர் VM Jayakrishnan துவக்கி வைத்தார். பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஜிஷா திலீப், பிளாக் பஞ்சாயத்து உறுப்பினர் ஆனந்தராணி, AEO Saravanan, BPC Hepsi கிறிஸ்டினால், தலைமை ஆசிரியர் R Ayyasamy, PTA தலைவர் முத்தமிழ் போன்றவர்கள் உரையாற்றினர். நிகழ்ச்சிகளின் பாகமாக முன்னாள் மாணவ மாணவிகள் சங்கமமும் ஆசிரியர் சங்கமமும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. News bureau, Munnar.